ஹாய் உறவுகளே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்று 26/1/2025 ஞாயிற்றுக்கிழமை இந்திய தேசத்தின் 76வது குடியரசு தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையிலே அதிராம்பட்டினம் ஷம்சுல் இஸ்லாம் சங்க சார்பாக குடியரசு தினம் கொண்டாடப்பட்டது. முன்னதாக மக்தப் மதரசா மாணவர்களின் அணிவகுப்பும் நடைபெற்றது. ஷம்சுல் இஸ்லாம் சங்க குடியரசு தின கொண்டாட்ட வீடியோ காட்சிகள் உங்களுக்காக.
أبا الوطن وياندي أيا جندا إلى الهند، أيا فاطا ويا فرحا، أيا جندا إلى الهند، أيا جندا إلى الهند. أبا الوطن وياندي أيا جندا إلى الهند، أيا فاطا ويا فرحا، أيا جندا إلى الهند، أيا جندا إلى الهند. تركت شرف ياندي، تركت شرف ياندي، قبلت شرف باللبس، عسل دننا الحرية من الجند البريطاني، من الجند البريطاني. أبا الوطن وياندي أيا جندا إلى الهند، أيا فاطا ويا فرحا، أيا جندا إلى الهند، أيا جندا إلى الهند.
பாரில் எங்கேனும் உண்டோ பன்னெடும் புகழ் இந்தியா போன்றி பாரில் எங்கேனும் உண்டோ? பன்னெடும் புகழ் இந்தியா போன்றி நெஞ்சில் ஏந்திடும் மலர் போல் நெருக்கம் உண்டாகும் தானா தானா பாரில் எங்கேனும் உண்டோ? பன்னெடும் புகழ் இந்தியா போன்றி பாரில் எங்கேனும் உண்டோ? விண்புரசும் மலைகள் காண்பீர், விண்தோழன் அவைகள் என்பீர். விண்புரசும் மலைகள் காண்பீர், விண்தோழன் அவைகள் என்பீர். மண் காக்கும் வீரர் போலே மலைதானே காக்கும் எல்லை எல்லை பாரில் எங்கேனும் உண்டோ?
நெடும் புகழ் இந்தியா போன்றி பாரில் எங்கேனும் உண்டோ? ஓடிப் பாய்கின்ற வகையில் கோடி பெற்றாலே நதிகள், ஓடிப் பாய்கின்ற வகையில் கோடி பெற்றாலே நதிகள். நாடி எவர் நின்ற போதும் கூடுமோ இவளின் வளங்கள் வளங்கள் பாரில் எங்கேனும் உண்டோ? பன்னெடும் புகழ் இந்தியா போன்று பாரில் எங்கேனும் உண்டோ? மதங்கள் எத்தனை இருந்தும் மனங்களில் பகைமையில்லை. மதங்கள் எத்தனை இருந்தும் மனங்களில் பகைமையில்லை. என் தேசம் நீ, என் நேசம் நீ, என் சுவாசம் நீ, என் உயிரே. என் தேசம் நீ, என் நேசம் நீ, என் சுவாசம் நீ, என் உயிரே. இணைவோம் ஒன்றாக வாரி வாரி பாரில் எங்கேனும் உண்டோ? பன்னெடும் புகழ் இந்தியா போன்றி பாரில் எங்கேனும் உண்டோ?
நமது நாட்டின் 76வது குடியரசு தின விழா நமது சங்க வளாகத்தில் இனிதே துவங்குகிறது. முதலாவதாக கிராத் டி உமர்.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم.
போதும் போதும்.
بسم الله الرحمن الرحيم. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب. لا يتخذ المؤمنون الكافرين أولياء من دون المؤمنين ومن يفعل ذلك فليس من الله في شيء إلا أن تتقوا منهم تقاه ويحذركم الله نفسه وإلى الله المصير. قل إن تخفوا ما في صدوركم أو تبدوه يعلمه الله ويعلم ما في السماوات وما في الأرض والله على كل شيء قدير. صدق الله العظيم.
அஸ்ஸலாமு அலைக்கும். நமது சங்கத்தில் நடைபெறும் நாட்டின் 76வது குடியரசு தின நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற சங்கத்துடைய தலைவர் பேராசிரியர் ஹாஜி எம்.இ. அப்துல் காதர் அவர்களையும், முன்னிலை வகிக்கின்ற சங்கத்தினுடைய நிர்வாகிகளையும், கொடியேற்றி சிறப்பு செய்ய வருகை தந்திருக்கின்ற மூனா சேனா முனா குடும்பத்தின் தலைவர் ஹாஜி மூனா சேனா முனா முகமது இப்ராஹிம் அவர்களையும், சிறப்புரையாற்ற இருக்கின்ற மௌலவி முஃப்தி MS Abdul Hadi ஆலிம் அவர்களையும், பெரியோர்களையும், உலமா பெருமக்களையும், சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர்களையும், சங்கத்தின் இரு கண்களாக போற்றப்படுகின்ற சிசியா சிஸ்வா உறவுகளையும், சிறப்பானதொரு பேரணி நடத்திய மக்தபு மாணவ செல்வங்களையும், அதற்கு ஏற்பாடு செய்த உலமா பெருமக்களையும் மற்றும் அனைத்து மொஹல்லாவாசிகளையும் இந்நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக கொடியேற்றுதல் ஹாஜி மூனா சேனா முனா முகமது இப்ராஹிம் அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். வருஷம் வருஷம் வந்து சங்கத்தின் தலைவர் வந்து கொடியேற்றுறது வழக்கம். அதாவது ரிப்பப்ளிக் டே, இண்டிபெண்டன்ஸ் டேயில். ஆனால் இந்த சங்கம் என்பது ஒரு 56 குடும்பங்களின் ஒரு கூட்டமைப்பு தான் இது. ஆரம்பத்தில் நம்மளுடைய குடும்பங்கள் மொத்தம் 56 குடும்பம் தான். அந்த 56 குடும்பங்கள் இன்றைக்கு வேணால் ஒரு 150 விலாசங்களாக மாறி இருக்கு. நம்மை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நமது குடும்பங்கள் வெவ்வேறு நாடுகளில் செட் ஆயிடுச்சு. ஒரு 2 தலைமுறை 3 தலைமுறைக்கு போனாக்கா தெரியாமல் போயிடும். ஆகவே இந்த நாங்கள் பொறுப்பேற்ற இந்த தடவை ரெண்டாவது தடவை நாங்கள் பொறுப்பேற்றதிலிருந்து ஒவ்வொரு நிகழ்வுக்கும் இண்டிபெண்டன்ஸ் டே, ரிப்பப்ளிக் டே, ஒவ்வொரு குடும்பத்தின் மூத்த குடிமகன் போராளின் ஆக்டிவாக இருக்கிறவங்க அவங்கள கூப்பிட்டு கொடியேற்றுறதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். இது நமக்காக, நம்மளுடைய நன்மைக்காக, நம்மளுடைய குடும்பங்களை எடுத்துச் சொல்வதற்காக, குடும்பங்களுக்குள் பிரிவு வருவதற்காக அல்ல, எல்லா குடும்பங்களையும் சங்கத்தோடு இணைப்பதற்காக என்பதை அறிந்து கொள்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்புடன் அழைக்கிறேன் காக்கா அவர்களா.
இன்னொன்று வந்து குடியரசு தினம். இண்டிபெண்டன்ஸ் டேக்கு குடியரசு தினத்துக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, இண்டிபெண்டன்ஸ் டேயில் வந்து மனிதன், நம்ம இந்திய மக்கள் ஃப்ரீடம் பெற்றாங்க, பெரிய மனிதராக மாறிட்டாங்க. சப்ஜெக்ட் ஆஃப் the queen, அதாவது குயின் இளவ அரசியுடைய மக்களாக இருந்தவங்க ஃப்ரீடம் பெற்றாங்க. அந்த ஃப்ரீடம் தான் இண்டிபெண்டன்ஸ். ஆனால் ரிப்பப்ளிக் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஃப்ரீடத்துக்கு அப்புறம் அடுத்த ஸ்டெப், மக்களுக்கு வந்து எல்லா மக்களும் சமம், எல்லோரும் சகோதரர்கள், எல்லோரும் ஒற்றுமையாக ஒன்றாக இருக்க வேண்டும், ஒரே இதுதான் அப்படிங்கிற ஒரு கான்ஸ்டியூஷனை 1950 ஜனவரி 26 வந்து நிறைவேற்றுறாங்க. அதுதான் அதனுடைய நினைவு தான் நமக்கு இது. அப்போ இதில் மைனாரிட்டிக்காரவங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம், நமக்கு என்ன நன்மைனா, இதில் முக்கியமானது வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் வந்து ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு மாதிரி வச்சுருப்பானுங்க. இப்போ அமெரிக்காவில என்ன சொல்லுவாங்க, லைஃப், லிபர்ட்டி, பர்சியூட் ஆஃப் ஹாப்பினஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து freedom, fraternity, liberty, socialism, secularism இதெல்லாம் வந்து பிரியாம்பிள் நம்ம வச்சுருக்கோம். ஆக மைனாரிட்டி ஆகிய நமக்கு நல்ல தேவையான உரிமைகளை வழங்குவது இந்த நாள். அதுதான் இந்த நாளில் ரொம்ப முக்கியமான நாள். ஆகவே இந்த ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாங்கள பாருங்கள், அவங்க வந்து நாங்கள் செக்குலர் கண்ட்ரி, நீங்கள் செக்குலர் கண்ட்ரி தானே அந்த பிரதமர்கிட்ட கேட்டவுடனே அவங்க சொன்னாங்க, இல்லை, we are not secular, we are free country, யார் யாரும் உங்களுக்கு என்ன இஷ்டமோ அதையெல்லாம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் அவர். அதே மாதிரி இந்த கொடி ஏற்றுதல் வந்து நான் சொன்னேன், இப்போ கொஞ்சம் முன்ன சொன்னேன், குடும்பங்கள் 56 குடும்பங்கள், அதில் வந்து ஆக்டிவாக இருக்கிறவங்களை நம்ம வந்து பங்கு பெற செய்யணும்னு சொல்லிட்டு விரும்புகிறோம். இது பல விலாசங்களாக பிரிஞ்சிடுச்சு. ஒரே குடும்பம் பல விலாசங்களாக பிரிஞ்சு போச்சு. 3 விலாசம், 4 விலாசம், 5 விலாசம்லாம் பிரிஞ்சிடுச்சு. அதையெல்லாம் நம்ம கணக்கெடுப்போம், இந்த குடும்பங்களை ஒன்று சேர்ப்போம். குடும்பங்களுக்குள்ளே போட்டி வரணும்னு அவசியம் இல்லை. என்ன, இந்த குடும்பங்களை ஒன்று சேர்த்து இதனுடைய வந்து வெப்சைட்டை ரெடி பண்ணி வச்சிட்டோம்னு சொன்னாக்கா உலகத்தில் எந்த மூலையில் நம்ம மக்கள் இருந்தாலும் அவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க. ஒரு 3 தலைமுறைக்கு அப்புறம் சம்பந்தம் பண்ணுறதாக இருந்தால் அது நடக்கும், அது நடக்கும், அது ஏற்பாடு ஆகும். அப்படிப்பட்ட ஒரு வழிமுறைகளை நம்ம இப்போவே செஞ்சு முடிக்கணும். அதற்காக தான் இந்த ஏற்பாடு. அப்புறம் இந்த சங்கத்தில் வந்து நிறைய விஷயங்களை நம்ம வந்து சென்ற தடவையும் செஞ்சோம், இப்போ செஞ்சுட்ருக்கோம். இப்போ வந்து ஒரு சங்கம் அகாடமின்னு ஒன்று ஆரம்பிக்கிறோம். இந்த அகாடமியில் வந்து கோச்சிங், அதாவது வந்து வேலை வாய்ப்புக்கான கோச்சிங், என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் வேறு, அது வந்து சென்னையில் கோச் பண்ணுறோம். இங்கே வந்து வேலை வாய்ப்புக்கான கோச்சிங் எல்லாம் செய்கிறது ஒரு லைப்ரரி ஒன்று உருவாக்கிட்டு இருக்கோம். ஒரு 2 மாதத்தில் அது சரியாயிடும். அதே மாதிரி வந்து நம்ம மக்களில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு கல்யாணத்துக்கு நம்ம போய் பார்க்குறோம்னு சொன்னால் சென்னையில் ஒரு 3000 பேர் வர்றாங்க நம்ம பிள்ளைங்க. 3000 பேர், 3000 பேர் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆணு பெண்ணு ஓரளவுக்கு இளைஞர்கள் இவங்கெல்லாம். ஆனால் நமக்கு நம்மளை விட்டு ஒதுங்கி இருக்கிறாங்க. அவங்கள இணைக்கணும். அவங்கள இணைக்கிறதுக்காக சங்கம் சாப்டர், அதாவது சங்கத்துடைய ஒரு பிரான்ச் மாதிரி ஒரு கிளை மாதிரி ஒரு அமைப்பு உருவாக்கி அங்கேயே அந்த அவங்களுக்கு ஆக வேண்டிய வேலைகளை செஞ்சு கொடுக்கறது, அவங்களே இணைத்துக் கொள்வது, சங்கத்தோடு அவங்களே இணைத்துக் கொள்வது. அதே மாதிரி அந்த இடத்துல வந்து இங்கே வேலை வாய்ப்புக்கான கோச்சிங்கு, அங்கே வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் கோச்சிங், நீட்டு போன்ற எக்ஸாம் கோச்சிங், இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கோம். நம்ம அடுத்தபடியாக கடைசியாக நான் சொல்ல விரும்புவது, 1500க்கு அப்புறம் நடந்த சுதந்திர போராட்டங்களில் அதுக்கு முன்னாடி வந்து வெள்ளைக்காரன் கிடையாது, போனது கிடையாது. முதல் முதலாக தமிழகத்திலேருந்து போனவர் வந்து குஞ்சாலி மரைக்காயர். சரித்திராசிரியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், மரைக்காயர் என்ற சொல்லு தஞ்சை மாவட்டத்துக்கு சொந்தமானதுன்னு சொல்கிறாங்க. தஞ்சை மாவட்டம் என்று சொல்கிற பொழுது அந்த காலத்தில் இருந்தது பெரிய பெரிய டவுன் எதுன்னு கேட்டீங்கன்னா ஹார்பர் தான். 1900 வந்து பட்டுக்கோட்டையை விட 2 மடங்கு 3 மடங்கு மக்கள் தொகை அதிகமாக இருந்திருக்கு அதிராம்பட்டினத்தில். அப்போ அதுக்கு முன்னே 1500 இன்னும் வளமையாக இருந்தது. அதனுடைய சரித்திரத்தை தோண்ட தோண்ட நீங்கள் எடுத்தீங்கன்னா எங்கேயோ போயிட்டுருக்கோம். அந்த டயத்தில் வந்து Adirampattinam, நாகப்பட்டினம் போன்ற ஊர்கள் தான் பெரிய ஊர் தஞ்சாவூர் ஜில்லாவில். அப்போ குஞ்சாலி மரைக்காயர் நம்ம ஊரை சேர்ந்தவரா? நான் பேராசை கொள்ளலை, இருக்கலாம் இல்லையா? ஏதாவது தொடர்பு இருக்கலாம் இல்லையா? இல்லை நாகப்பட்டினத்துக்கு தொடர்பு இருக்கலாம் இல்லையா? இல்லை தஞ்சாவூரில் எங்கேயாவது ஒரு ஊருக்கு தொடர்பு இருக்கலாம் இல்லையா? என்ன எஸ்டாப்ளிஷ் பண்ணலை. இந்த சரித்திர ஆய்வுகள் மக்கள் போயிட்டுருக்காங்க. ஆக அவர் தான் ஃபஸ்ட்டு ஆளுன்னு சொல்லிட்டு சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து புலித்தேவன் காலத்தில் வந்து கான் சாஹிப், அடுத்தது வந்து கட்டபொம்மன் காலத்தில் முகமது தம்பி யூசுப் லப்ப, அப்புறம் மருதுபாண்டியர் காலத்தில் முகமது ஹசம். இவர்களெல்லாம் தமிழ் முஸ்லீம்கள், சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள். இந்த விவரங்களை வந்து விவரமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. ரெண்டாவது வந்து சில டெஸ்ட் ஒன்று பண்ணியிருக்கும் போது நமக்கும் இலங்கைக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. அதாவது 1498 வந்து வாஸ்கோடகாமா பிடிச்சதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து பிரச்சனை. வெளி ஹை சீஸில் வியாபாரம் பண்ண முடியலை, சின்ன கடல்களில் போய் நம்ம வியாபாரம் பண்ணுறோம். அப்போது இங்கே மலையா தீவு கற்போம், இந்த பக்கம் வந்து ஸ்ரீலங்கா, இதுக்கெல்லாம் நம்ம பண்ணோம். ஆனால் அரபு நாட்டிலிருந்து இஸ்லாத்துக்கு முன்பிலிருந்தே தொடர்பு இருந்திருக்கு.
அதாவது நீங்கள் பார்த்துருக்கலாம், ஈயம் பித்தாளைக்கு பேரிச்சம்பழம், ஈயம் பித்தாமலைக்கு ஏன் பேரிச்சம்பழம் கொடுத்தான் பண்டமாற்று காலம்? அந்த பேரிச்சம்பழம் எங்கேருந்து வந்தது? அது யார் கொண்டாந்து கொடுத்தது? ஈயம் பித்தாளைக்கு பேரிச்சம்பழம் நம்ம காலத்தில் உள்ளது. அந்த காலத்தில் உள்ளது ஈயம் பித்தாளை இல்லை, இரும்பு. இங்கேருந்து இரும்பை வாங்கிட்டு போய் அங்கே ஆயுதம் செஞ்சார்கள் அரபியர்கள். ஆக தமிழர்களுடைய காலம் 5300 இரும்பு காலம் நமக்கு சொந்தமானது என்று சமீபத்தில் வந்து நம்ம முதல்வர் டெக்ளேர் பண்ணியிருக்காங்க. அப்போது அந்த இரும்பு வியாபாரத்தில் ஈடுபட்டது நம்ம மக்கள் அது கலந்துருக்காங்க. ரத்தத்தை சர்ச் பண்ணாக்கா அரபிகளுடைய ரத்தம் சில பேருக்கு இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், 5300 வருஷம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க நம்ம தமிழகத்துடைய சரித்திரம். இன்னும் போகும், 11,000க்கு போகும் பூம்புகார் சரித்திரம். பூம்புகார் மக்களில் ஒரு பிரிவுகள் இங்கே வந்து தங்கினதாக கூட சரித்திரம் இருக்குது. இந்த 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் என்ன இருக்குன்னா சில information, பப்புவா நியூ கயானா இங்கே கேள்விப்பட்டிருப்பீங்க, அடித்து பாருங்கள். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க பப்புவா நியூ கயானா. அந்த மக்கள் ஆஸ்திரேலியாவுக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த மக்கள் வந்து அந்த மக்களுக்கும் அதிராமண்டலத்து இந்த முஹல்லா மக்களுக்கும் இரத்த உறவு இருக்கிறது. It is proved scientifically. நான் இப்போ வந்து ப்ரூஃப் இல்லாமல் சொல்லலை. அப்போ 5000 வருஷத்துக்கு முந்தியது தமிழ் நாகரிகம் என்றால் அந்த தமிழ் நாகரிகம் ஆரம்பத்திலிருந்து அதிராம்பட்டினமும் இருக்கிறது. வேறு பேரில் இருக்கலாம், வெவ்வேறு பேரில் இருக்கலாம், மாறி மாறி வந்திருக்கலாம். ஏன்னா அலையாத்தி காளி வந்து மொரக்காவிலேருந்து இம்போர்ட் பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு கிடையாது, இந்த ஏரியா கிடையாது, மொரக்காவிலேருந்து கொண்டு வந்து சொல்கிறாங்க. ஆக இப்படி நமது ஊர், நமது மண் செழுமை பெறுவதற்கும் வளமை பெறுவதற்கும் சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்கும் முழுமையாக நமது தமிழ் முஸ்லிம்கள் உதவி இருக்கிறார்கள். அதில் அதிராம்பட்டினமும் குறிப்பிடத்தக்கது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
1857லிருந்து இந்திய சுதந்திரத்திற்காக போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. 100 வருட காலமாக இஸ்லாமியருடைய பங்களிப்பு, குறிப்பாக தேவ்பந்த் உலமாக்களுடைய பங்களிப்பு மிகவும் போற்றத்தக்கது. அவர்களுடைய போராட்டத்தின் பரக்கத்தினால்தான் இன்று நாம் சுதந்திர நாட்டில் சுதந்திர காற்றை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆயிரக்கணக்கான உலமாக்கள் தூக்கில் ஏற்றப்பட்டார்கள். இவர்கள் தான் சுதந்திர காற்றை மக்களுக்கு மத்தியில் அந்த உணர்வை ஊட்டக்கூடியவர்கள் என்பதை உணர்ந்து இந்த இஸ்லாமியர்களுக்கு ஊட்டக்கூடிய அந்த உணர்வை, சுதந்திரத்தை, நாம் யாருக்கும் அடிமைகள் அல்ல, நாம் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே அடிபணியக்கூடியவர்கள் என்ற உணர்வை ஊட்டக்கூடியவர்கள் உலமாக்கள். அவர்களுக்கு கற்றுத்தரக்கூடிய வேதம் குர்ஆன். ஆகவே குர்ஆனை முதலாவது அழிக்க வேண்டும் என்பதாக இந்திய திருநாட்டிலே லட்சக்கணக்கான குர்ஆன் பிரதிகள் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களால் எரிக்கப்பட்டது. நூற்றுக்கணக்கான உலமாக்கள் அந்த தெருக்களிலே போகக்கூடிய நெடுஞ்சாலையில், டெல்லி நெடுஞ்சாலையில் உண்டான பெரும் பெரும் மரங்களிலே அவர்கள் தூக்கில் தொங்கவிடப்பட்டார்கள். எதற்காக? இந்த உணர்வை ஊட்டக்கூடிய, சுதந்திர தாகத்தை ஊட்டக்கூடிய இந்த உலமாக்கள் முதலில் இல்லாமல் போக வேண்டும். இவர்களுடைய தொடர்புகள் இந்த சமுதாயத்திற்கு.
அடுத்தபடியாக சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற மௌலானா முஃப்தி MS Abdul Hadi ஆலிம் அவர்களுக்கு சங்கத்துடைய செயலாளர் அவர்களால் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அடுத்தபடியாக மௌலானா முஃப்தி MS Abdul Hadi ஆலிம் அவர்களை சிறப்புரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.